ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rcbக்கும் cskக்கும் இடையான மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி பந்தில் கூட நான் உனக்கெல்லாம் அப்பன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து தன்னோட கெத்தை அவருடைய ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா thala dhoni வந்து காமிச்சிருப்பாருங்க. rcb வந்து ஆரம்பத்தில் நல்லா ஆடினாங்க, அதுக்கப்புறம் விக்கெட்ஸ் வந்து போணுச்சு. கடைசி நேரத்தில் அனுஜ் ராவத் மற்றும் தினேஷ் கார்த்திக் ரெண்டு பேருமே வந்து எக்ஸலண்ட்டாக வந்து ஆடிட்டு போயிருப்பாங்க. பார்ட்னர்ஷிப்பில் ரெண்டு பேராலையும் வந்து செஞ்சுரி போட முடியலை, பட் 90+ வந்துட்டாங்க. அனுஜ் ராவத் 48 ரன்னு, தினேஷ் கார்த்திக் 38. ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் not out பேட்ஸ்மேனாக தான் இருந்தாங்க. கடைசி பந்தில் பார்த்தீங்கன்னா அனுஜ் ராவத் வந்து ரன் அவுட் ஆயிருப்பார். முன்னாடியே வந்து ஒரு லைஃப் வந்து தோனி கொடுத்துருப்பார். அதாவது வந்து பாலே அடிக்காமல் ஒரு ரன் வந்து ஓடி இருப்பாங்க அனுஜ் ராவத்தும் தினேஷ் கார்த்திக்கும். தோனி ஜென்ரலாக இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து க்ளவை கழட்டிட்டு ரெடியாக நிற்பார். பட் ஒரு முறை ஏதோ அசால்ட்டாக விட்டுட்டாரு. அந்த கடைசி பந்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து பால் வந்து அடிக்கலை, பீட்டன். பட் ஒரு ரன் ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுறப்ப தினேஷ் கார்த்திக் பாலை மிஸ் பண்ணிடுவார், அனுஜ் ராவத் ஓடி வருவார். பட் தோனி இந்த முறை வந்து க்ளவெல்லாம் கலட்டவே இல்லை. க்ளவை கரெக்ட் க்ளவ்லேயே பாலை வச்சுக்கிட்டு கரெக்டாக ஸ்டெம்பை நோக்கி அடிச்சிருப்பார். அனுஜ் ராவத் எவ்வளவோ ஓடி வந்து ட்ரை பண்ணியுமே கூட ஒன்றுமே பண்ண முடியல, ரன் அவுட்டு. ஸோ வந்து தோனி வந்து என்னதான் கேப்டன் பொறுப்புலேருந்து விலகுனாலுமே கூட இந்த டிஆர்எஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி ரன் அவுட் பண்ணுறது, ஸ்டம்பிங் பண்ணுறது, இதிலெல்லாம் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. கடைசி பால்லையும் வந்து தன்னுடைய கெத்தை வந்து thala dhoni வந்து காமிச்சிட்டு போயிட்டாரு. நன்றி.